வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன். நவ கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், ராகு, கேது. இவங்களுடைய ஆக்டிவிட்டி இல்லாமல் எதுவுமே வந்து நடக்காது. ஸோ இந்த ஜோதிடத்தில் எடுத்துட்டிங்கன்னா ஷட்பலம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ஆறு வகையான பலம். அதில் ஷட்பலத்தில் ஒவ்வொரு பிளானட்டோட ஸ்ட்ரென்த்தை நம்ம பார்க்கணும். சில பிளானட் வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும். சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் உலகினுடைய முழு முழு முதற் கடவுள் சூரியன், சந்திரன், இவங்கெல்லாம் ஒளி கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இது நம்ம ஸ்ட்ரென்த்து கண்டுபிடிச்சிட்டு அந்த ஸ்ட்ரென்த்து குறைவாக இருந்தால் அந்த ஸ்ட்ரென்த்து சம்மந்தமான ரெமடிஸ் செய்கிறப்ப அதனுடைய ஸ்ட்ரென்த்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக ஒருத்தருக்கு அரசு பதவியாக ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் வேணும். இதனுடைய ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கிறப்ப இதை ஸ்ட்ரென்த் பண்ணோம் அப்படின்னா நமக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து சீக்கிரமாக வரும். அந்த வகையில் இரண்டாவது மிகப்பெரிய ஒளி கிரகம் வந்து சந்திரன். ஒரு ஹாரோஸ்கோப்பில் அந்த சூரியனும் சந்திரனும் பலமாக இருந்துட்டாவே எல்லா பிரச்சனையும் நீங்கள் மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இருக்கும். அந்த மாதிரி சந்திரன் வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்தால் அதை ஸ்ட்ரென்த்து பண்ணுறதுக்கு என்ன ரெமடிஸ் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இரவு நேரங்களில் வந்து சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை தரிசனம், பௌர்ணமிக்கு பௌர்ணமி முடிஞ்சு அஞ்சு நாட்கள் தேய்கிறதுக்கு ஆரம்பிக்கும், ஃபைவ் டேஸ் பண்ணலாம். அமாவாசையிலேருந்து பத்து நாள் கழித்து பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த டேஸில் வந்து நீங்கள் பண்ணலாம். அம்மன் வழிபாடு செய்தல், அம்மன் ஆலயங்களை வந்து பராமரித்தல், அம்மன் பக்தர்களை உபசரித்தல். திங்கட்கிழமை சந்திரனுக்கு உகந்த நாள் வந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை விரதத்தை நீங்கள் வந்து அனுஷ்டிக்கலாம். அமாவாசை பௌர்ணமி நாட்கள் விரதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தரிய லகரி பாராயணம் பண்ணுறது, சந்திர அஷ்டோத்திரம் நீங்கள் பாராயணம் பண்ணலாம். சந்திர காயத்ரி மந்திரம், வெள்ளை வஸ்திரம் வந்து தானம் பண்ணலாம், அன்னதானம் செய்யலாம், முத்து அணியலாம், பால் தானம், பசு தானம் செய்யலாம், உப்பு ஒயிட்டு தானம் தானம் பண்ணலாம். திங்களூர் சென்று சந்திர அம்சத்தில் உள்ள இறைவனை வந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருப்பதி சென்று பெருமாளை தரிசிக்கலாம். தாய் ஜோதிடத்தில் வந்து சந்திரன் குறிக்கக்கூடிய தாயை நல்லா கவனிக்கலாம். சந்திர கவசம் பாராயணம் செய்யலாம்.
திங்கள் கிழமையில் வீட்டில் உள்ள பூஜை அறையில் அரிசி மாவை கொண்டு சந்திரனுக்கு உரிய கோலமிட்டு சௌந்தரிய லகரியில் சந்திரனுக்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ள ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். சௌந்தரிய லகரி வந்து ஆதிசங்கரர் அருளிய மந்திரம், சரிங்களா? ஈய பாத்திரம் தானம் செய்யலாம். சந்திர யந்திரம் தரித்தல், ஸ்ரீ சக்கர யந்திர வழிபாடு செய்தல், சிவாலயங்களில் அமைந்துள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று சந்திரனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுதல், இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யுங்க. இதையெல்லாம் செஞ்ச உடனே எனக்கு வந்து உடனே எல்லாம் சரியாயிருமானா சரி ஆகாது. இது வந்து கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் செஞ்சுட்டு வரணும். செய்ய செய்யத்தான் இதனுடைய பலம் வந்து அதிகமாகும். ஒரு நாள் செஞ்சு ரெண்டு நாள் செஞ்சுட்டு மூணு நாள் செஞ்சுட்டு விட்டுட்டிங்கன்னா நிச்சயமாக வாய்ப்புகள் வந்து கிடையாது. இதையெல்லாம் செஞ்சு முடித்தா கூட அது நடக்கக்கூடிய கர்மா வேணும். விதியை வந்து மதியால் வெல்ல முடியும். அந்த மதி அந்த மதியால் அந்த விதியை வெல்வதற்கும் அதற்கும் ஒரு விதி வேண்டும், சரிங்களா? விதியை வெல்வதற்கே ஒரு விதி வேணும் அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து சில நேரம் வந்து நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு புற புறப்படலாம்னு நினைப்போம், ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டு போகவே முடியாது. ஸோ எதுக்குமே ஒரு சக்தி வேணும். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம எல்லாம் ஒரு சக்தி ஆட்டி படைக்கிறது. எல்லா மதங்களும் இறைவனை வழிபடத்தான் சொல்கிறது. எந்த மதமும் இறைவனை வழிபட வேண்டாம் என்று சொல்லவில்லை. வழிபாட்டு முறைகள் வேணால் வேறாக இருக்கலாம். நான் இறைவன் ஒருவனை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.